முதலாழ்வார்கள் அப்படின்னு குறிப்பிடப்படக்கூடிய அந்த மூவர் யார்? ஏன் அவங்கள அந்த முதலாழ்வார்கள் அப்படின்னு குறிப்பிடுறோம்?
துவாபர யுகத்தினுடைய முடிவிலையும் கலியுகத்தினுடைய ஆரம்பத்திலையும் ஆழ்வார்கள் இவ்விதம் அவதரிக்கப் போகிறார்கள் என்று பாகவதம் முதலான புராணங்களில்.
ம். பேட்டை தான்.
ஆழ்வார்பேட்டை அந்த என்டையர் ஏரியா வந்து ஆழ்வாருக்காக சாசனம் பண்ணப்பட்ட ஏரியா.
ஆமா. ம்.
அது எவ்வளவு நாம விட்டு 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 எங்கேயோ சுத்தின்னு இருக்கோம். ஒருவர் கிடக்கலாம், இருவர் இருக்கலாம், மூவர் எனில் நிற்கலாம்.
ம்.
தேவைகளை குறைச்சுட்டோம்னா சௌக்கியமா வாழலாம்.
ம். ம். ம்.
நமக்கு தேவை அதிகமாக அதிகமாக தான். ஒரு காலத்துல ஒரு வீட்டுல ஒரு சைக்கிள் இருந்தாலே பெரிய விஷயம்.
ஆமா.
இன்னைக்கு ஒவ்வொருத்தருக்கு தனி காரு, ஒவ்வொருத்தருக்கு தனி பைக்கு, ஒவ்வொருத்தருக்கு தனி ரூமு, ஒவ்வொரு ரூம்ல தனித்தனி ஏசி. திருக்கண்டேன் பொன் மேனி கண்டேன் திகழும் மறுக்கண் அணிநிறமும் கண்டேன். மத்த பாசுரங்கள் சேவிக்கலன்னா கூட.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இந்த ஐப்பசி மாதம் அப்படின்னு சொன்னாலே அதுல ஏராளமான சிறப்புகள் இருந்துட்டே இருக்கு. அதுல முக்கியமான ஒண்ணுதான் முதலாழ்வார்களினுடைய அவதாரங்கள் நிகழ்ந்த மாதமாகவும் ஐப்பசி திகழ்வது. முதலாழ்வார்கள் பத்தி நம்ம நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. அது சுவாமிகள்கிட்ட கேட்டோம் அப்படின்னு சொன்னா நமக்கு தமிழ் அந்த அமுதத்தோட சேர்த்து பல தகவல்களும் இன்னைக்கு நாம ருசிக்க இருக்கிறோம். சுவாமி நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
சுவாமி, ஆழ்வார்கள் 12 பேர் நமக்கு தெரியும். இந்த முதல் ஆழ்வார்கள் அப்படின்னு குறிப்பிடப்படக்கூடிய அந்த மூவர் யார்? ஏன் அவங்கள அந்த முதல் ஆழ்வார்கள் அப்படின்னு குறிப்பிடுறோம்?
Poigaialvar, Boothathalvar, Peyalvar, இந்த மூன்று ஆழ்வார்கள் முதலாழ்வார்கள் என்று குறிப்பிடப்படுகிறார்கள். ஏன்னா இவர்கள் மூலமாகத்தான் முதல் முதல்ல திவ்ய பிரபந்தம், 4000 திவ்ய பிரபந்தம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அது பிறந்த கதை இந்த முதலாழ்வாருடைய கதை.
ம்.
முதல்ல இந்த முதலாழ்வாருடையதான அவதார க்ஷேத்திரம் எது அப்படின்றத நம்ம முதல்ல தெரிஞ்சுப்போம்.
ம். கண்டிப்பா.
Poigaialvar, பொய்கைன்னா அர்த்தம் தமிழ்ல குளம், புஷ்கரணி அப்படின்னு சொல்றோம் இல்லையா.
குளம். ஆமா ஆமா. ம்.
இன்னைக்கும் காஞ்சிபுரத்துல வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு முன்பாக, வரதராஜ பெருமாளுக்கு முன்பாக, அதாவது அவர் அவதரிப்பதற்கு முன்னமேயே அவதரித்த பெருமாள் யார் அப்படின்னு கேட்டா சொன்ன வண்ணம் செய்த பெருமாள்னு யதோக்தகாரி பெருமாள்.
ம். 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 ம்.
அப்படியே டிரான்ஸ்லேஷன், யதா உக்த காரி, சொன்ன வண்ணம் செய்த பெருமாள்.
ம். 1. Okay okay. ம். ம். ம்.
அந்த பெருமாள் சன்னதி இருக்கு, ரொம்ப தூரம் இல்லை, காஞ்சி வரதராஜ பெருமாள் கோயில் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான்.
ம். ஓகே, புரியுது. ம்.
யதோக்தகாரி பெருமாள் சன்னதி இருக்கு.
ம். ம்.
அந்த சன்னதியினுடைய திருக்குளம்
ம்.
சொல்லிக்கிற மாதிரி இல்லை.
ஓ.
அந்த திருக்குளம் பொய்கை ஆழ்வாருடைய அவதார திருக்குளம்.
ஓ. ம்.
நம்ம ஏன்ஷியன்ட் மானுமெண்ட்லாம் எப்படி காப்பாத்துறோம் பார்த்தீங்களா?
ம். ம். ம்.
இப்போ போய் அந்த குளத்தை பார்த்தா
ம்.
ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. அயோனிஜர்கள்னு பேர் ஆழ்வார்களுக்கு. அயோனிஜர்கள்னா கர்ப்ப சம்பந்தம் இல்லாமல் அவதரித்தவர்கள்.
ம்.
ஆண்டாள் எப்படி பிறந்தா? எங்கேருந்து பிறந்தா?
துளசி வனத்துக்கிட்ட ஒரு ம்.
பூமியிலேருந்து கிடைச்சவள். பொய்கை ஆழ்வார் அவதரித்தது காஞ்சிபுரத்துல யதோக்தகாரி பெருமாள் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் சன்னதியில் உள்ள ஒரு பொய்கை, ஒரு புஷ்கரணியில் அவதாரம் பண்ண பொய்கை ஆழ்வார்.
ஓ.
Boothathalvar அவர் திருக்கடன்மல்லை, இன்னைக்கு மகாபலிபுரம் மாமல்லபுரம்னு சொல்றோம் இல்லையோ, அங்க ஒரு புஷ்பத்தில் அவதாரம் பண்ணினார்.
ம். ம். ம்.
அடுத்தது Peyalvar.
ம்.
பேயாழ்வார்னு பேர் அந்த ஆழ்வாருக்கு.
ம்.
அந்த ஆழ்வார் மூணாவது ஆழ்வார். அவர் நம்ம mylapore ல இன்னைக்கும் சேவிக்கலாம். மாதவ பெருமாள் சன்னதி தெருவில் இருக்கக்கூடிய ஒரு கிணற்றில் அவதரித்தார்.
ஓகே.
இப்படி பொய்கை ஆழ்வார் பொய்கையில் அவதாரம் பண்ணார். Boothathalvar அந்த திருக்கடன்மல்லைன்னு பேர் மகாபலிபுரத்துக்கு.
ம்.
பெருமாள் ஸ்தலசயன பெருமாள்,
ம்.
வெறும் தரையில் அப்படி படுத்துட்டு இருப்பான்.
ம்.
ஸ்தலசாயி ஸ்தலசாயின்னு.
ம்.
அந்த பெருமாள் சன்னிதானத்துல இப்ப எதிர ஒரு பெரிய தோட்டம் இருக்கு,
ம்.
பெருமாளுடைய தோட்டம், பெருமாளுடையதான ஒரு கார்டன்.
ம்.
அதுல அவதாரம் பண்ணினவர் Boothathalvar.
ஓகே.
Peyalvar எங்க தெரியுமா?
ம்.
mylapore ல.
ம்.
அந்த இதுல மந்தவெளி மார்க்கெட், மாதவ பெருமாள் சன்னதியிலேருந்து இப்படி வந்து மந்தவெளி மார்க்கெட் இருக்கும்.
ம். ம்.
அங்க Peyalvar அவதார ஸ்தலம்னு ஒரு போர்டு காயிண்டு கிடக்கும்.
ஓ. <laughs> சரி.
ஒரு கிணறு இருக்கு.
ம்.
அந்த கணத்துல அவதரித்தவர் Peyalvar.
ஓ.
ஆகையால் தான் Peyalvar தேவஸ்தானம்னே சொல்லுவா.
ம். ம்.
நம்ம கேசவ பெருமாள் கோவில சொல்லுவா, மாதவ பெருமாள் கோவில சொல்லுவா.
ம். ம்.
ஒரு ஆழ்வார் பிறந்த இடத்துல நாம் இருக்கோம். அந்த கிணறு இன்னைக்கு சென்னையில இருக்கக்கூடிய எத்தனை பேருக்கு தெரியும்? இப்போ சொன்னாலும் அங்க போனா என்ன இருக்கு?
ம்.
ஒண்ணும் இல்லை.
ம்.
அதனுடைய சாங்டிட்டியை கூட நாம மெயின்டைன் பண்ணல.
ம். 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 புரியுது.
அது ஒரு டிச்சில் இருக்கு.
ம்.
முன்ன பின்ன எல்லாம் பஜார் கம்ப்ளீட்டா மார்க்கெட் ஆக்குபைடு. நம்ம ஊர்ல நமக்கு என்க்ரோச்மெண்ட்னா என்னன்னு தெரியுமே.
ஆமா, ஆமா. ம்.
ஆழ்வாராவது அவதாரமாவது சாங்டிட்டி ஆகுது.
ம்.
பக்கத்துல மண்டபமும் இருக்கு.
ம்.
இன்னைக்கும் பெருமாள் எழுந்துள்ளக்கூடிய மண்டபம் இருக்கு.
இது Peyalvar அவதார திருத்தலம். மாமயிலை பதிதன்னில் என்பதாக இந்த mylapore ல Peyalvar அவதாரம் பண்ணார். அதனால்தான் நமக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஏரியானது ஆழ்வார் பேட்டை.
ம். ம். ஆமா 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 ஆமா. ஆழ்வார்பேட்டை தான்.
ஆழ்வார் பேட்டை.
ஆமா.
அந்த என்டையர் ஏரியா வந்து ஆழ்வாருக்காக சாசனம் பண்ணப்பட்ட ஏரியா அது.
ம்.
எவ்வளவு நாம விட்டு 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 எங்கேயோ சுத்தின்னு இருக்கோம் நாம.
<laughs>
அதனால இப்படி பன்னீர் ஆழ்வார், நான் நடுநடுவில் என்னுடைய கஷ்டத்தை சொல்றேன், வேற ஒண்ணும் இல்லை, வருத்தம் தான், யாரையும் தோஷம் சொல்றதுக்காக சொல்லலை.
புரியுது புரியுது சுவாமி. <laughs> புரியுது
பட் என்னமோ மக்களுடைய மனோபாவத்துல இப்படி ஒரு ஏற்பட்டிருக்கு.
புரியுது.
பன்னிரு ஆழ்வார்கள்ல இந்த முதல் மூவர் முதலாழ்வார்கள் என்பதாக பெயர்.
ம். ம்.
இந்த முதலாழ்வார்கள் மூவரும் வெவ்வேறு இடத்துல பிறந்தா, ஆனா இவ மூன்று பேரும் ஒன்றாக சந்திக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது.
ம். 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 ஓகே, சொல்லுங்க, அது நீங்க தான் சொல்லணும்.
ஏ என்ன அப்படியே சஸ்பென்ஸ் பில்டப்லாம் பயங்கரமா இருக்கே அப்படின்னு இருக்கு இல்லையா?
<laughs> ஆமா.
இன்னைக்கு thirukoyilur அப்படின்னு ஒரு க்ஷேத்திரம் இருக்கு, இந்த உளுந்தூர்பேட்டை பக்கத்துல, திருவண்ணாமலை போற வழி அப்படி thirukoyilur திவ்யதேசம்.
ஆமா. ம். ம். ஆமா ஆமா. ம்.
நடுநாட்டு திருப்பதின்னு ரெண்டு திருப்பதிகள் இருக்கு.
ஆ.
சோழ நாட்டு திருப்பதி, சேர நாட்டு திருப்பதி, பாண்டி நாட்டு திருப்பதி, மலை நாட்டு திருப்பதி சொல்ற மாதிரி நடுநாட்டு திருப்பதி திருவகீந்திரபுரமும் திருக்கோவிலூரும் நடுநாட்டு திருப்பதி, இந்த ரெண்டு க்ஷேத்திரம்.
ஓகே. ம்.
இது புராண காலம், துவாபரஸ்ய யுகஸ்யாந்தே.
ம். ம்.
ஆழ்வாருடைய அவதாரம் எப்படி எங்க அப்படின்னா பாகவதத்துல சொல்றார்.
ம்.
பாகவத மகாபுராணத்துல கலவு கலு பவிஷ்யந்தி நாராயண பராயணாக கொச்சித் கொச்சித் மகாபாகாக திரமிடேஷு ச பூரிஷா தாமிரபர்ணி நதி யத்ர கிருதமாலா பயஸ்வினி காவேரி ச மகாபாகா பிரதீச்சி ச மகாநதி அப்படின்னு சொல்றது.
ம். ம்.
துவாபரஸ்ய யுகஸ்யாந்தே ஆது கலியுகஸ்ய ச, அவர்களுடைய அவதார காலம். நான் இந்த ஏற்கனவே சொல்றேன், இந்த BC AD, sorry I don't believe on this.
ம். ம். ம்.
நமக்கு திருவள்ளுவர் ஆண்டு சொல்லுங்க, நம்மாழ்வார் ஆண்டு சொல்லுங்க, கிருஷ்ணன் ஆண்டு கிமு கிபி, கிருஷ்ணனுக்கு பின் கிருஷ்ணனுக்கு முன்,
ம். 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 கரெக்ட். ம்.
நமக்கு அதுதான், அப்படித்தான் நாம வச்சுக்கணும்.
ம். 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 புரியுது.
ஆனா துவாபர யுகத்தினுடைய முடிவிலையும் கலியுகத்தினுடைய ஆரம்பத்திலையும் ஆழ்வார்கள் இவ்விதம் அவதரிக்கப் போகிறார்கள் என்று பாகவதம் முதலான புராணங்களில் காண்பிக்கப்பட்டிருக்கு.
ம்.
இந்த மூன்று ஆழ்வார்களும் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த நாட்களில் அவதாரம் செய்தவர்கள். ஐப்பசி மாதம் திருவோணத்தில் பொய்கை ஆழ்வாருடைய அவதாரம், அவிட்டத்தில் பூதத்தாழ்வாருடைய அவதாரம், சதயத்தில் பேயாழ்வாருடைய அவதாரம்.
ம். ஓ!
திருவோணம், அவிட்டம், சதயம், இந்த மூன்று நட்சத்திரங்கள் அவதாரம்.
சதயம். ஓகே.
இப்போ thirukoyilur திவ்ய தேசம் இருக்கு இல்லையா, ஆயனார் அப்படின்னு பெருமாளுக்கு திருநாமம், தேகலீசன்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த தேகலினா காரிடர்னு அர்த்தம்.
ஓ.
இடைக்கழி, ரேழின்னு அந்த காலத்துல.
ம். ம்.
அந்த பதம்லாம் யூஸ் பண்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
முடிஞ்சு ஆமா. அந்த மாதிரி வீடே இல்லை.
இடைக்கழி.
ம்.
இப்பயும் நம்ம வீட்டுல எல்லாம் டாய்லெட் அப்படின்றத யூஸ் பண்ண மாட்டோம்.
ம். ம்.
புழக்கடைக்கு போறோம் தான் சொல்லிட்டு இருக்கோம்.
ஆமா. ம்.
புழக்கடைன்னு தான் வார்த்தையே அது இல்லையா?
ஆமா.
அது மாதிரி அது ரேழின்னு பேர் இதுக்கு, தேகலி அப்படின்னு பேர் இதுக்கு.
ம். ம். ம்.
ஏன் அந்த ஊருக்கு அந்த பெருமாளுக்கு தேகலீசன்னு பேர் வந்தது அப்படின்றதான் இப்ப பார்க்க போறோம்.
ம்.
அந்த கதையை தான் நான் இப்ப விவரணம் பண்றேன்.
ஆ. சொல்லுங்க.
இது துவாபர யுகத்தினுடைய சமயம்.
ம்.
பெருமாள் கோவில் அங்க இருக்கு. அங்க மிருகண்டு முனிவர்னு தான் மகரிஷி, அவர் அங்க ஒரு ஆசிரமம் கட்டிட்டு அவர் தபஸ் பண்ணிட்டு இருக்கு.
ம்.
பக்கத்துல தென்பெண்ணையாறு விசேஷமா ஓடிட்டு இருக்கு.
ம்.
ஒரு நாள் ராத்திரி, நீங்க யோசிச்சு பாருங்க, புராண காலம், லைட்டா, ஜிபிஎஸ்ஆ, வழியா,
ம். எதுவும் கிடையாது.
எதுவுமே கிடையாது.
எதுவும் கிடையாது. ம்.
நல்ல இருள் சூழ்ந்த வேலை, இடியும் மின்னலமா மழை, அப்படியே மேக வெடிப்புன்றாலே அந்த மாதிரி மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுறது.
ம். ம். ம்.
அவர் ஆசிரமத்துக்கு கதவை யாரோ தட்டுறான்.
ம்.
அந்த காலத்துல ஹாஸ்பிட்டாலிட்டி அப்படிதான் இருந்தது. எல்லார் பேர்லயும் நம்பிக்கை, எல்லாரும் ஒரு சௌஹார்தமா இருந்தா.
ம். ம்.
யாருன்னா நான் ஒரு கெஸ்ட், ஒரு அதித்தி, நான் வந்திருக்கேன், இங்க வந்து மழையா இருக்கு, ராத்திரி தங்கிக்கலாமான்னா மகரிஷியுடைய ஆசிரமத்துல தங்கிக்கிறதுக்கு என்ன பெரிய ஹெசிடேஷன்?
ம். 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 ம்.
ஓ, தாராளமா படுத்துக்கோங்க, ஒருத்தர் படுத்துக்கலாம் அப்படின்னு எனக்கு கொடுத்தார்.
ம். ம்.
சரி, நீங்க மகரிஷியுடைய ஆசிரமம்னா 3 BHK
ம். அந்த மாதிரி இல்ல.
UDS அப்படிதான் வச்சுருக்க முடியுமா?
ம். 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 ம்.
அவ ஏதோ நாலு பக்கம் கீத்து கொட்டாயை போட்டு ஒரு ஓலையோ இல்ல மூங்கிலையோ வச்சு ஒரு தடுப்பு வச்சிருப்பா, அவ்வளவுதான்.
புரியுது.
ஆசிரமம்ன்றது அவ்வளவுதான் இருக்கும்.
ம்.
அவளுக்கு என்ன தேவை?
ம்.
வெளில போய் பிக்ஷை எடுத்து சாப்பிட போறா, மீதி நேரத்துல உட்காந்து ஜபதமங்கள் பண்ண போறா, அதுலயே அப்படியே கால் நீட்டி படுத்துக்க போறா.
ம். ம்.
வேற என்ன பண்ண போறா?
ம். அவ்வளவுதான். ம். புரியுது.
சரி, தேவைகளை குறைச்சுட்டோம்னா சௌக்கியமா வாழலாம்.
ம். ம். ம்.
நமக்கு தேவை அதிகமாக அதிகமாக தான். ஒரு காலத்துல ஒரு வீட்டுல ஒரு சைக்கிள் இருந்தாலே பெரிய விஷயம்.
ஆமா.
இன்னைக்கு ஒவ்வொருத்தருக்கு தனி காரு, ஒவ்வொருத்தருக்கு தனி பைக்கு, ஒவ்வொருத்தருக்கு தனி ரூமு, ஒவ்வொரு ரூம்ல தனித்தனி ஏசி.
<laughs>
நாங்கெல்லாம் காஞ்சிபுரத்துல போட்டி போடுவோம் படுத்துக்கிறதுக்கு. ஒரே ஒரு ஃபேன் ஒண்ணு இருக்கும், 15 டிக்கெட் படுக்கணும் அதுல.
அ. <laughs> அ.
அப்ப யார் ஃபேன் பக்கத்துல முன்னாடி வந்து படுக்கிறதுன்றது பெரிய போட்டியா நடக்கும்.
ம். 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 புரியுது.
ஒரே ஒரு 40 வாட்ஸ் மஞ்சள் குண்டு பல்பு எரியும்.
ம்.
அதையே எங்க பாட்டி அநியாயமா என்ன பண்ணுவோம், கரண்ட் சார்ஜ் ஆகுதுல ஆஃப் பண்ணிட்டு போயிடுவோம்.
ம். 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 <laughs> கரெக்ட்.
இன்னைக்கு ஃபேனு ஏசி ஒவ்வொரு ரூம்லயும் 2 டன் போடல, இன்னும் 5 டன் தான் கொடுக்குன்றோம் நம்ம,
ஆமா.
இல்லையா?
ம்.
அது சின்ன ஒரு ஆசிரமம், ஒரு குடிசை. அங்கே இவர் வந்தார். அவர் ஹாஸ்பிட்டாலிட்டி ஒருத்தர் இருக்கலாம் சார். ஒரு 5-10 நிமிஷம் கழிச்சு டொக் டொக் டொக், அதே மழை பெஞ்சுட்டு இருக்கு.
ம்.
இன்னொருத்தர் வந்தாரு. என்னப்பா 2 பேரா? சரி 2 பேரும் உட்காந்துக்கலாம். ஏன்னா கால் கை நீட்டுறதுக்கு கூட இடம் கிடையாது.
ம். ம். ம்.
2 பேரும் உட்காந்துக்கலாம், உட்காந்துக்கும். சரி உட்காந்து இருட்டு, என்ன வெளிச்சமா வெளிச்சமா, யார் வந்திருக்கா யார் வந்திருக்கா நீங்களும் நானும் தெரிய கூட மாட்டோம்.
யார் வந்திருக்காருன்னு தெரியாது. ஆ, ஆ.
கும் இருட்டு. இன்னும் 5-10 நிமிஷம் கழிச்சு இன்னும் டொக் டொக் டொக்.
ம்.
யாரு அப்படி கேட்டா மூணாவது ஒருத்தர் வந்தார். ஒண்ணு பண்ணுங்கப்பா, 3 பேரும் அவ்வளவுதான் அவுட்ஸ்டாண்டிங், 3 பேரும் நில்லுங்க.
நின்னுங்கோ. ம். ம்.
ஒருவர் கிடக்கலாம், இருவர் இருக்கலாம், மூவர் எனில் நிற்கலாம்.
ம். ம்.
3 பேர் நிக்கலாம்.
ம்.
அந்த 3 பேர் மட்டும்தான் நிக்கிறதுக்கு அவ்வளவு குறுகலான ஒரு இடம் அது.
ம். ம். ம்.
ஒரு அரை அடி முன்னாடி எடுத்து வச்சா மழை சாரல் அடிக்கும், இந்த பக்கம் அந்த பக்கம் இடிக்கிறது, வழி கிடையாது.
ம். ம். ம்.
அந்த குறுகலான ஒரு பாத்துல அவன் நின்றுட்டு இருக்கா.
ம்.
இருட்டு வேளை.
ம்.
திடீர்னு அவளுக்கு ஒரு சென்சேஷன் என்னன்னா, இன்னொருத்தர் யாரோ அங்க இருக்கா.
ம். ம். ம்.
ஏன்னா அந்த அந்த நெருக்கம் தாங்க முடியல. ஒருத்தருக்கு ஒருத்தர் நெருக்கிறா, கையை நீட்ட முடியல, காலம் பீக் ஹவர்ஸ்ல 12Bல போனா எப்படி இருக்கும்
ம். <laughs> புரியுது. ஆ.
இல்லையா? வடபழனி டு பட்டினப்பாக்கம் பேருந்துல பீக் ஹவர்ஸ்ல போனா எப்படி இருக்கும்?
அவ்வளோதான். ம்.
அந்த மாதிரி அப்படி அப்படி நெருக்கி நிக்கிறா.
ம்.
பட் யாருன்னு தெரியல. இன்னும் இவா 3 பேரே ஒருத்தருக்கு ஒருத்தர் இன்ட்ரோடியூஸ் ஆகல, இவா 3 பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கல.
ம்.
அந்த இருட்டுல 3 பேரும் ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி நின்றுட்டு இருக்குச்சே.
ம்.
நாலாவதா ஒருத்தர் வந்துட்டாருன்னா அந்த இடத்த அவளால முடியல.
ம்.
ஒரு மாதிரி ஒரு சஃபகேஷன் மாதிரி ஆயிடுது. ஆனா இந்த சஃபகேஷன் வந்து ஒரு ஜில்லுன்னு ஐஸ் கட்டி மாதிரி தான் இருக்கு.
ம்.
வேத்து கொட்டி கசகசத்து அப்படி இல்லை.
ம்.
இவாளுக்கு ஒரு மாதிரி ஒரு உணர்வு, ஒரு ஃபீலிங் இருக்கு.
ம். ம். ம்.
இது என்னன்னே புரியல. இங்க லைட்டு போடுறா, இன்வெர்டர் ஆன் பண்றா, கிடையாது.
ம்.
உடனே முதலாழ்வார் Poigaialwar ஆரம்பிக்கிற வையம் தகழியாய் வார்கடலே நெய்யாக அப்படின்னு ஆரம்பிக்கிறார்.
ம். ம்.
இந்த உலகத்தையே ஒரு அகல் விளக்காகி, அந்த அகல் விளக்குல சேர்க்க வேண்டிய எண்ணெய் யாருன்றது அந்த சமுத்திர ஜலம்.
ம். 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 ம்.
நான் ஒரு தீபத்தை ஏத்துறேன் பார் அப்படின்னு ஒரு தீபத்தை ஏத்துறார். வையம் தகழியாய் வார்க்கடலே நெய்யாக, வெய்ய கதிரோன் விளக்காக.
விளக்கு யாரு?
சூரியனே.
சூரியனே விளக்கு அப்படின்னு அவர் ஏத்துறார். வெளிச்சம் போர்ல,
ம்.
வெளிச்சம் போர்ல.
ம்.
அடுத்த ஆழ்வார் அன்பே தகழியாய் ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியாக Boothathalvar.
ம்.
அன்புதான் அகல் விளக்கு, அதுல ஆர்வம், அதுல நமக்கு இருக்கக்கூடியதான ஒரு பிரேம பிரவாகம் இருக்கு, அதான் நெய். அந்த போக்கஸ் கான்சன்ட்ரேஷன், இன்புருகு சிந்தை இடுதிரி அப்படின்னு ஏத்துறார். ஆனா இவ ரெண்டு பேரும் விளக்கு தானே ஏத்தணும். அவ என்ன ஏத்துறா தெரியுமா? விளக்கு ஏத்துச்சவே, இந்த விளக்க நான் பெருமாளை சேவிக்கிறதுக்கோசரம் ஏத்துறேன், பெருமாளை சேவிக்கிறதுக்கோசரம் ஏத்துறேன்னா, that means இப்போ நாலாவதா யாரோ ஒருத்தர் வந்திருக்கார், வந்து உள்ளுக்குள்ள நம்ம கூட நசுக்கு நசுக்கு நசுக்கின்னு இருக்கோம் நாம.
ம். ம். ம்.
அவர் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் விளக்கு ஏத்தணும்.
ஆமா.
ஆனா இவ நாரணருக்கு ஞான சுடர் விளக்கேற்றினேன்னு பெருமாளுக்கு ஏத்துறேன் விளக்கு, பெருமாளுக்கு ஏத்துறேன் விளக்குன்றாலே, அப்படின்னா அந்த நாலாவது பர்சன் யாருன்னு இவாளுக்கு தெரியறது இல்லையா?
ம். ம். தெரிஞ்சிருச்சு. ம். ம். ம்.
பக்தனுக்கு பகவான் தெரியாதா சார்?
ம். ம். ம்.
தாய்க்கு தன்னுடைய குழந்தையுடைய ஸ்பர்ஷம் தெரியாதா?
ம். ம். ம்.
தாய்க்கு தன்னுடைய குழந்தை ஸ்பர்ஷம் தெரியாதா?
ம்.
பக்தனுக்கு பகவான் யாருன்னு தெரியாதா? பதிவிரதையான பெண்ணுக்கு தன் கணவனுடைய ஸ்பர்ஷம் என்னன்னு தெரியாதா?
புரியுது.
இல்லையா?
ம்.
இல்லையா?
ஆமா.
அந்த மாதிரி இவ விளக்கேத்தினான்.
ம்.
ரெண்டு விளக்கு ரெண்டு பேர் ஏத்தினான்.
ம்.
மூணாவது ஆழ்வார் திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் மறுக்கண் அணி நிறமும் கண்டேன் செருக்கிளரும் பொன்னாழி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என் ஆழி வண்ணன் பால் என்று. சிரிக்கிறது பாருங்க,
<laughs> நிச்சயமா. 2 பேரும் விளக்கேத்துனா அவர் தரிசனமே பண்ணிட்டாரு.
அப்படியே பெருமாளை சேவிக்கிறார். அது ரெண்டு பக்கம் போக்கஸ் போட்டு இப்ப நம்ம ஷூட் பண்ற மாதிரி ரெண்டு பக்கம் அப்படி விளக்கு ஏற்றி வச்சிருக்கான்.
அ.
திருக்கண்டேன் முதல்ல பளிச்சிரு மகாலட்சுமி மார்புல சேவை சாதிக்கிறா, தெரிஞ்சு போச்சு.
ம். ம்.
அப்படியே தக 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 தகன்னு தங்கத்தை உருக்கி வார்த்தா மாதிரி திருமேனி.
ம்.
திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கண் அணி நிறமும் கோட்டி சூரிய சமப்பிரபம்
ம். புரியுது.
செருக்கிளரும் பொன்னாழி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன். அப்படி திருமார்புல மகாலட்சுமியா அப்படி கையில சங்கு சக்கரத்தை ஏந்திட்டு அப்படி சேவை சாதிக்கிறான் பெருமாள்.
ம். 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 ம்.
பக்த உபமர்த்த சகன் அப்படின்னு அவனுக்கு பேரு.
ஓ!
பக்த உபமர்த்த சகன் அப்படின்னு என்ன தெரியுமா?
சரம். ஓ! ம்.
சுவாமி desigar எப்படி என்ஜாய் பண்றாரு பாருங்கோ.
ம்.
தேகலீஷ ஸ்துதின்னு ஒரு ஸ்தோத்திரம் பண்ணிருக்கார் இந்த பெருமாள் பேர்ல.
ம். ம்.
அந்த பெல்ட் இருக்கு இல்லையா, அந்த ஏரியாலாம், அங்கெல்லாம் கரும்பு ஃபேக்டரி அதிகம் இல்ல
ம். ம். ஆமா.
இல்லையா?
ஆமா.
கரும்பு விளைச்சல் அதிகம்.
ஆமா.
விழுப்புரம் மாவட்டம், இப்ப விழுப்புரம், திண்டிவனம், அதுக்கப்புறம் என்னது உளுந்தூர்பேட்டை, அந்த மாவட்டங்கள்ல அந்த செவலை அங்கெல்லாம் கூட கரும்பு ஃபேக்டரி அதிகம் இல்லையா?
ஆமா. ம். எல்லாமே. ஆமா, ஆமா. ம். ம்.
சாதாரணமா இப்பதான் பெரிய பெரிய மிஷின்ஸ் வந்துருது.
ம்.
சாதாரணமா கரும்பு ஜூஸ் நீங்க எப்படி புழிவீங்க சொல்லுங்களேன்?
கரும்பு ஜூஸ்.
கடையில கரும்பு ஜூஸ் பாக்குறோமே கடையெல்லாம்,
ஆமா. அந்த மிஷின்ல குடுத்து சுத்தி அந்த இது பண்ணிரு.
எப்படி அந்த மிஷின் எப்படி மிஷின் டிஸ்கிரைப் பண்ணுங்க. நான் ஒரு காரணத்தோடு தான் கேட்கறேன், உங்களை பரீட்சை பண்ணல.
<laughs> 2 விதமான வீல் இருக்கும். அந்த சரி 3.
ரெண்டா மூணா வீலு? சரி மூணா.
<laughs> இல்ல, இல்ல. உண்மைய சொன்னா நான் வந்து அத முழுமையா கவனிச்சது இல்ல. அங்க அந்த வீல்ஸுக்கு நடுவுல அதுதான், அதுதான்.
இனிமே நீங்க கவனிக்கச்சே இது ஞாபகம் வரும் உங்களுக்கு. 3 உருளை இருக்கும், 3 சிலிண்டர், 1 2 3.
ஆமா. ம்.
ஏன்னா மேல கொடுத்து கீழ்ப்பக்கமா வாங்குவா, அல்லது கீழ் கொடுத்து மேல் பக்கமா வாங்குவா.
ம். ஆமா.
அப்பதான் முழுக்க அது கரும்பு புழியப்படும்.
ம். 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 ம்.
கரெக்டு தானே?
ம்.
நல்லா நசுக்கி புழிஞ்சாதான் கரும்பு, சக்கையா புழிஞ்சாதான் கரும்புலே சாறு வரும்
ம். ம். ஆமா, ஆமா.
இல்லையா?
ஆமா.
அந்த இந்த thirukoyilur பிராந்தியங்கள்ல கரும்பு தோட்டம் அதிகம், கரும்பு ஆலைகள் அதிகம்.
ம். ம். ம்.
அங்க கரும்பை புழிய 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 என்ன ஆகும்?
ம். வந்துன்னே இருக்கும்.
அப்படியே சாறு, ருச்சியான சாறு பொழியும் இல்லையா?
ம்.
இப்ப 3 ஆழ்வார்கள் தான் அந்த 3 உருளிகள்.
ஓகே.
desigar உடையதான ஒரு வர்ணனை.
ஆ, ஆ.
அந்த 3 ஆழ்வார்கள் தான் 3 உருளை கரும்பு மிஷின்.
ம்.
இவன் 3 பேரும்.
புரியுது.
கரும்பு யாரு?
வா.
பெருமாள்.
ம்.
பெருமாள் தான் கரும்பு.
ம்.
ரசோ வைசஹா ரசகேவா லப்த்வானந்தி பவதி என்று ஜூஸ் அப்படின்றது வேதம்.
ம். ம்.
ரசம்னா ஜூஸ் தானே, ரசம்னா ஜூஸ் தானே வேதமே சொல்றது.
ஜூஸ். ஆமா, ஆமா, ஆமா. ம். ம்.
ஜூஸ்னா யாரு? பெருமாள் தான்.
ஓகே. புரியுது. ம், ம், ம்.
ஆனா இப்ப சாமான்யமா அந்த ஜூஸை புழிய முடியுமா இல்லையா?
முடியாது.
சாத்துக்குடியை புழிஞ்சிடலாம் கையால, எலுமிச்சம்பழத்தை கையால கூட புழிஞ்சிடலாம்.
ம், ம். ஆமா.
ஆனா கரும்பை கையால புழிய முடியுமா?
முடியாது, முடியாது.
அந்த 3 உருளையை போட்டு போட்டு நசுக்கிறதா முடியும்.
ம். ம்.
அந்த பக்த உபமர்த்த சகன், உபமர்த்தனம்னு நசுக்கி புழியறது
ம், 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 ம். Okay, okay, okay.
சரியா?
புரியுது. ம்.
3 ஆழ்வார்களுக்கு நடுவுல வாண்டடா டெலிபரேட்டா வேணுன்ட்டே கரும்பான பகவான் தான் வந்து நசுங்கி,
<laughs>
ஏன்னா பக்தர் இடத்துல போய் நிக்கிறோம் பகவானுக்கு ஆசை சுவாமி,
புரியுது. ஆ, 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 ஆ.
தான் வந்து அப்படி சிக்கிண்டு அவ புழி புழின்னு புழியும் பொழுது அதுல திவ்ய பிரபந்தம்ன்றதான சாராக பகவான் அவதரித்தான்.
ம். ம். ஆ. சூப்பர். <laughs> சூப்பர். ஆ.
Okay, okay. அற்புதம்.
இப்படித்தான் 4000 திவ்ய பிரபந்தம் மகரிஷியினுடைய ஆசிரமத்தில் அன்றைய இரவு முதலாழ்வார்கள் மூவர் நடுவில் பகவான் என்னும் அந்த கரும்பு மாட்டிக்கொண்ட பொழுது அப்படி புழிஞ்சது.
ம். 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 ம்.
தேகலீசன்னு இடைக்கழியில் அந்த ரேழியில் ஏற்றப்பட்ட விளக்கு எழில் ஞான விளக்கான திவ்ய பிரபந்த விளக்கு.
ம். ம்.
எனவே இப்படி முதலாழ்வார்கள் மூவரும் ஒரு இடத்துல இருந்து சந்தித்து விளக்கு, ஞான விளக்கு, எழில் ஞான விளக்காக திவ்ய பிரபந்த தீபத்தை ஏற்றி வைத்து இந்த சத் சம்பிரதாயத்தின் முதல் ஆழ்வார்களாக திகழ்கிறார்கள்.
ம். ம். ஓகே, ஓகே.
அதனால thirukoyilur ஆயனாருக்கு இடைக்கழி ஆயனார்னு பேரு.
ஓ!
அதான் ரேழி, காரிடர், இல்ல வராண்டா அப்படி கூட வச்சுக்கலாம்
ம், ம், ம். ம், ம், ம். புரியுது. புரியுது, புரியுது. ம், ம். இப்ப நீங்க இதெல்லாம் சொல்லும்போது இந்த தலத்துக்கெல்லாம் போய் தரிசனம் பண்ணணும் அப்படின்னு ஆசை வர்றது.
இல்லையா?
சரி.
தரிசிக்கிறது மட்டும் இல்ல, அந்த ஒரு உணர்வை நாம அடையணும்.
பெறணும். ம். நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
வெறுமை போய் நின்று அப்படியே வெறுமை வெறிச்சு வெறிச்சு பெருமாளை சேவிச்சுட்டு வர்றதுல மட்டும் பிரயோஜனம் இல்லை.
ம்.
அவ எப்படி வந்திருப்பா, அன்னைக்கு ராத்திரி அந்த மழையில எப்படி இருந்திருக்கும்.
ம். ம்.
இன்னைக்கு சுமார் 5000 6000 வருஷத்துக்கு முன்னாடி துவாபர யுகத்துடைய கடைசியில கிருஷ்ணன் இருக்கச்சே அவன் என்ன மாதிரி ஃபீல் பண்ணியிருப்பா, அந்த பெருமாள் ஆவிர்பவிக்கச்சே எப்படி ஒரு கூஸ் பம்ப்ஸ் இருந்திருக்கும்.
ம். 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 ம், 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 ம். புரியுது. அந்த மாதிரி.
அதுதான்.
ம்.
அப்புறம் பொய்கை முனி பூதத்தார் Peyalvar தண்பொருநல் வரும் குருகேசன் விட்டு சித்தன் துய்யகுலசேகரன் நம் பாணநாதன் தொண்டரடிப்பொடி மணிசை வந்த சோதி வையமிலாம் மரவிளங்க வாழ்வேல் என்றும் மங்கையர்கோன் என்று இவர்கள் மகிழ்ந்து பாடும் அப்படின்னு வரிசையா சொல்லிட்டே வர்றார்.
Okay, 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 okay.
இதான் ஆழ்வார்களுடைய அவதாரம்.
Okay, okay.
இந்த மாதம் ஐப்பசி மாசம், தீபாவளினா விளக்கேத்துறது தானே, தீப ஒளி தானே.
ம். ஆமா, ஆமா. ஆமா. அதுதான் எனக்கு உடனே தோணித்து. தீபாவளியோட தொடர்புடையதாக இருக்கு இந்த சரித்தம் அப்படின்னு.
ஆமா, ஞானச்சுடர் விளக்கேற்றினேன்.
ம், ம்.
இது சாதாரண ஒளி இல்ல, சாதாரண தீபம் இல்லை, நண்புருகி ஞானச்சுடர்,
ம். ம், ம், ம்.
ஞானமாகிற தீபம்.
புரியுது. ம், ம்.
அந்த தீபம் ஏற்றப்பட்டது.
ம்.
thirukoyilur ஆயனார் பெருமாள் தான் திவ்ய பிரபந்தம் அவதரிப்பதற்கு காரணபூதனாய் அமைந்தான்.
ம். ம், ம், ம். புரியுது.
அவன் சன்னிதானத்துல மூன்று ஆழ்வார்கள் சேவித்தார்கள்.
Okay, okay.
அந்த மூன்று ஆழ்வார்கள் அவதாரம் பண்ணின மூன்று திருத்தலங்கள் Poigaialvar காஞ்சிபுரத்துல யதோக்தகாரி சன்னிதானம், Boothathalvar திருக்கடற்மல்லை ஸ்தலசயன பெருமாள் சன்னிதானம், Peyalvar திவிதேச பெருமாள் பார்த்தசாரதி, பக்கத்திலேயே மாதவன் இருக்கார், கேசவன் இருக்கார், இந்த பக்கம் ஸ்ரீனிவாசன் இருக்கார், இப்படி எல்லா சன்னிதானங்களும் இருக்கு.
ம். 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 ம்.
பல பிராச்சீனமான பெருமைகளை உடையது, பழம்பெருமை உடையது இந்த mylapore திவ்யதேசம்.
ஆமா.
ஒப்பவரில்லா மாடமாமயிலை திருவல்லிக்கேணின்னு ஆழ்வார்கள் மங்களாசாசனம் பண்றான்.
ம், ம், ம்.
புரியுது. சேர்த்துதான், ரெண்டுமே சேர்ந்துதான்.
ஆமா, திருவள்ளி அதான் இப்பதான் நம்ம ஏரியா பிரிச்சுட்டு இருக்கோம்.
மயிலையும் திருவல்லிக்கேணியும் பிரிச்சுக்கணும். ம்.
அது என்னது 28, 17, 40ன்னு அதுக்கு நம்பர் கொடுத்து வச்சிருக்கோம், பின்கோடு நம்பர் அப்படின்ட்டு.
<laughs> ஆமா.
வாழ்வார் திருமங்கையாழ்வார் ஒப்பவரெல்லாம் மாதர்கள் வாழும் மாடமாமயிலை திருவல்லிக்கேணி கண்டேனே.
ம்.
பார்த்தசாரதி பெருமாளை கொண்டாடுறார்.
சூப்பர், சூப்பர், அற்புதம், அற்புதம். ம். சரி, ஓகே, அற்புதம். இப்போ இந்த 3 அவதார தினங்களும் வருது, தொடர்ந்து வருது. அந்த நாள்கள்ல இதை செய்யுங்க, மறக்காமல் செய்யுங்க அப்படின்னா நீங்க எதை சொல்லுவீங்க நீங்க?
ஆழ்வார்களுடைய திவ்ய பிரபந்தத்தை பாராயணம் பண்றது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம். ம். ம்.
நான் மக்கள்கிட்ட என்ன சொல்றேன், நம்ம ஆஸ்திகர்கள்ட்ட என்ன சொல்றேன்னா, ஒண்ணுமே இல்லைனாலும் ஒரு 5 நிமிஷம் சுவாமி சன்னதியில போய் ஒரு விளக்கை ஏத்திட்டு இதை ஒரு இமேஜின் பண்ணணும்.
ம். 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 ம்.
அதுவே ஒரு தெய்வீகம்.
ஆமா.
நான் அடிக்கடி அதை யோசிச்சு பார்ப்பேன், இது எப்படி அவ வந்திருப்பா, எப்படி அவ இருந்திருப்பா, அந்த முனிவர் அவளை எப்படி வரவேற்பார்.
ம்.
இப்ப பாருங்க, முனிவருக்கு ஒரு சான்ஸ், ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி.
ம். ம்.
இடமே இல்லை, அந்த மழையில 3 பேர் தங்கறதுக்கு மனம் கோணாமல் மூஞ்சி சுளிக்காமல் இடம் கொடுத்ததுனால அவருடைய வீட்டுக்குள்ள பெருமாள் ஆவிர்பவிச்சிருக்கார்.
இடத்த ம். ஆ. ஆமா. ம். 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 சூப்பர்.
அவருடைய வீட்டுக்குள்ள பெருமாள் ஆவிர்பவித்திருக்கிறார்.
ம். ம். ம்.
ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது, அவர் அப்படியே சேவிக்கிற பாக்கியம் அவர் கிடைச்சு. இந்த ஆழ்வார்களோட சேர்ந்து அவரை சேவிச்சிருக்காரோ இல்லையோ,
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. நிச்சயமா, நிச்சயமா. அற்புதம். ம்.
இல்லையா?
ம்.
அப்போ கண்ணை மூடிண்டு அந்த மிருகண்டும் அவரது முனிவர் தபஸ் பண்றது, மழை பெய்யறது, அப்போ ஒருத்தர் வந்து நான் இங்க தங்கட்டான்னு கேட்கறது, அந்த இருட்டுல இன்னொருத்தர் வந்து எல்லாம் ஷேடோலயே வரும்.
ம். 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 ம்.
ஏன்னா விளக்கேற்றவர்களும் நமக்கு இன்னும் அந்த லைட்டு வரலையே, எல்லாம் அந்த ஷேடோ இருட்டுலயே தெரியும்.
ஆமா, வெளிச்சங்கள் இருக்காது. ம்.
அப்புறம் விளக்கேத்தினா அந்த பக்கம் முழுக்க பிரகாசம்.
ம்.
இது இத்தினூண்டு லைட்டுன்னா நம்ம மனசுல வையம் தகழியாய் வார்கடலே நெய்யாக, அன்பே தகழியாய் ஆர்வமே நெய்யாக.
ம்.
அப்ப எவ்வளவு பெரிய விளக்கு அது.
ம். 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 ஆமா, புரியுது.
அந்த வழக்குல அப்படியே ஜோதி ஸ்வரூபனாக சங்க சக்கர கதாதாரியாக திருக்கண்டேன் பொன் மேனி கண்டேன் திகழும் மறுக்கண் அணிநிறமும் கண்டேன்.
ம். ம்.
மற்ற பாசுரங்கள் சேவிக்கலன்னா கூட இந்த 3 paasuram, முதல் paasuram வையம் தகழியாய் அன்பே தகழியாய் திருக்கண்டேன், இதை மூன்றை மட்டுமே அவர்கள் ஜபம் பண்ணா போதும்,
ம். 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 புரியுது. அற்புதம், அற்புதம், அற்புதம். ரொம்ப நல்ல நல்ல நல்லாவே பேசியிருக்கோம், நிறைய பேசியிருக்கோம்.
சிலிர்த்துரும் எல்லாருக்கும். அனுபவமே இல்லாதவனுக்கு கூட அனுபவம் வந்துடும்.
ம். நிச்சயமா, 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 நிச்சயமா.
ஆக்சுவலா சுவாமிகள் பேசிட்டு இருக்கும்போது நமக்கு என்ன கேட்கணும், அடுத்ததா கேட்கணுமா அப்படிங்கிற மாதிரி மறந்து போயிடும். அந்த அளவுக்கு அந்த இப்போ சொல்லியிருக்கக்கூடிய அந்த விஷயத்தை நம்ம அனுபவிக்கும் போது அதனுடைய முழுமையான பலனை நாம பெற முடியும். அந்த அனுபவத்தை நாம எல்லோரும் பெறணும் அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியினுடைய முக்கியமான நோக்கமே. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது குறித்து நீங்க ஏதாவது கருத்து சொல்லணும் அப்படின்னு சொன்னா மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. சுவாமி நன்றி.
நமஸ்காரம்.